அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தம்பதிகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். 13.09.2024 இன்றைய ராசிபலன் ஆவணி 28ஆம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9லேருந்து 10:30, யமகண்டம் 3 மணிலேருந்து 4:30, ராகு காலம் 10:30லேருந்து 12 மணி வரை, குளிகை 7:30 to 9 மணி வரை. திதி தசமி. திதி நேரம் தசமி மாலை 6:18, நட்சத்திரம் பூராடம் மாலை 6:27, யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி நட்சத்திரம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். மேசராசி அன்பர்களே, பொறாமை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளால் குடும்பத்தில் சிலர் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தலாம். ஆனால் உங்கள் நிதானத்தை இழக்க தேவையில்லை. இல்லாவிட்டால் நிலைமை உங்கள் கட்டுப்பாட்டை மீறி போய்விடும். சரி செய்ய முடியாதவற்றை சமாளித்துதான் ஆக வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கிரகத்தின் நட்சத்திரத்தின் நிலை இன்று உங்களுக்கு நன்மை இல்லை. இன்றைய நாட்களில் உங்கள் பணத்தை மிகவும் கவனமாக வைத்துக்கொள்ள வேணுங்க. மற்றவங்க இடத்துல மதிப்பை பெறக்கூடிய திறமைக்கு வெகுமதி கிடைக்குங்க. நிறைய மோதல்கள் இருந்த போதிலும் இன்றைக்கி உங்கள் காதல் வாழ்க்கை நன்றாக இருக்குங்க. உங்கள் பங்குதாரரை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியுங்க. கடின உழைப்பு, பொறுமையின் மூலம் இலக்குகளை அடைவீங்க. இலவச நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டுங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் இந்த நேரத்தை தவறாக பயன்படுத்துவீங்க. இதன் காரணமாக உங்கள் மனநிலையும் மோசமடையுங்க. இன்று காதல் செய்ய இனிமையான பொழுதுங்க. உங்கள் இருவருக்கும் வாய்க்கும் நாள் இது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு உங்கள் இருவருக்கும் உண்டான அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாளாக பார்க்கப்படுதுங்க. அதே சமயத்தில் ஆடம்பர செலவுகளை குறைப்பீங்க. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படுங்க. சொத்து விற்பனை மற்றும் வாங்குவதில் லாபம் உண்டாகுங்க. வேலையாட்களை தட்டி கொடுத்து செயல்படுவது நல்லதுங்க. பணி நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீங்க. எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையுங்க. அமைதி நிறைந்த நாள் இதுங்க. இன்றைய நாள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மதிப்புகள் அதிகரிக்கும் நாள் இதுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க லாபகரமான நாளாக இருக்குதுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் இதுங்க.
ரிஷபராசி அன்பர்களே, அளவுக்கு அதிகமாக கவலை, மன அழுத்தம் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்துங்க. முக்கியமாக பர்ச்சேஸ்களை சௌரியமாக செய்கிறதுக்கு ஏற்ப நிதி நிலைமை மேம்படும். இன்றைய குடும்ப நிலைமை நீங்கள் நினைக்கும் விதமாக இருக்காது. இன்று வீட்டில் ஏதேனும் ஒன்றை பற்றி கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. இன்னைக்கு உங்கள் காதல் துணை உங்களை காலம் முழுவதும் சிறிதும் குறைவின்றி நேசிப்பார் என்பதை அறிவிங்க. முக்கியமான பிஸ்னஸ் முடிவுகள் எடுக்கும்போது பிறருடைய நெருக்குதலுக்கு பணியாகாதீங்க. உங்கள் கருத்தை கேட்டால் வெட்கப்படாதீங்க. உங்கள் கருத்துக்காக நீங்கள் பாராட்டப்படுவீங்க. இன்று உங்கள் துணை ஒரு அழகான சர்ப்ரைஸை உங்களுக்கு அளிப்பாங்க. அது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துங்க. மனதில் ஆடம்பரமான எண்ணங்கள் அதிகரிக்குங்க. ஆனால் அந்த எண்ணத்தை கட்டுப்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனங்க. தோற்றப்பொலிவு மற்றும் பழக்க வழக்கங்களில் சிறு சிறு புதுமைகள் ஏற்படுங்க. மனதில் உள்ள எண்ணங்களை வெளிப்படுத்துவதில் கவனம் வேணுங்க. பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படுங்க. இளைய சகோதரர்களின் வழியில் அனுகூலம் உண்டாகுங்க. ஆக்கப்பூர்வமான நாள் இது அப்படின்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமையான நாளுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் ஏற்படுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்களுடைய அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு பார்க்கப்படுதுங்க. மிதுனராசி அன்பர்களே, ரிலாக்ஸ் செய்வதற்கு நெருங்கிய நண்பர்களோட கொஞ்ச நேரம் செலவிடுங்க. இன்னைக்கு பால் தொழிலோட தொடர்புடையவங்க நிதி ரீதியாக பயனடைய வாய்ப்பு இருக்குங்க. தூரத்து உறவினர்கள் கிட்ட இருந்து வரும் எதிர்பாராத தகவல் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் உற்சாகத்தை ஏற்படுத்தும். எல்லைகளற்றது காதல், தடைகளற்றது காதல் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதை நீங்கள் அனுபவித்து உணரும் நாள் இது அப்படின்னே சொல்லலாங்க. இன்னைக்கு உங்கள் எல்லோருக்குமே மிகவும் சுறுசுறுப்பான மற்றும் அதிக சோசியலான நாளுங்க. உங்கள் ஆலோசனையை மற்றவர்கள் எதிர்பார்ப்பாங்க. உங்கள் வாயை திறந்து என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்வாங்க. ஒருவர் வெற்று உரையில் ஒரு புத்தகத்தை படிக்கலாங்க. இருப்பினும் உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் உங்கள் செறிவை தொந்தரவும் செய்யலாங்க. திருமணத்துக்கு பிறகு காதல் சாத்தியமா அப்படின்னு தோன்றலாம். ஆனால் இன்று நாள் முழுவதும் அது சாத்தியம் அப்படின்னு உங்களுக்கு தோன்றுங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி நீங்கள் காதலில் மூழ்கக்கூடிய நாள் இது அப்படின்னு சொல்லலாங்க.
வியாபார பணிகளில் கனிவான பேச்சுக்கள் நன்மையை தருங்க. பயணங்களின் போது விழிப்புணர்வு தேவைங்க. பணி சார்ந்த மறைமுகமான எதிர்ப்புகளை அறிந்து கொள்வீங்க. அது மூலிமா சூட்சங்களை கற்றும் கொள்வீங்க. குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படுங்க. மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் ஏற்படுங்க. முயற்சிகள் நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறங்க. இன்றைய நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மையான நாளாகவே இன்னைக்கு முழுவதும் இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகளை அறிவிங்க. நல்லவர்கள் கெட்டவர்களை புரிந்து கொள்ளும் நாள் இது அப்படின்னு சொல்லலாங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமையான நாள் இதுங்க. கடகராசி அன்பர்களே, மன மற்றும் நன்னெறி கல்வியோட உடற்கல்வியும் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைங்க. அப்போ தான் எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடையும். ஆரோக்கியமான மனம்தான் உடலை ஆரோக்கியமாக வச்சுருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நினைவில் வச்சுக்கோங்க. புதிய பண ஒப்பந்தம் இறுதியாகுங்க. புதிதாக பணம் வரும். மாலையில் மூவி தேட்டர் இல்லைன்னா டின்னர் போது உங்களை ரிலாக்ஸாக அற்புதமான மனநிலையில் வச்சுருக்க உங்களோட வாழ்க்கை துணைவர் விரும்புவாங்க. ரொமான்ஸுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் குறுகிய நேரம்தான் இருக்கும். வேலையில் இந்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி நீங்கள் உங்கள் காதலனோட நேரத்தை செலவிட முடியுங்க. உங்கள் வாழ்க்கை உணர்வுகளை வந்து அவங்களுக்கு முன்னால் நீங்கள் சொல்ல முடியும். இன்றைக்கி உங்கள் துணை தன்னோட இனிமையான இன்னொரு பக்கத்தை உங்களுக்கு காண்பிப்பாங்க. உங்களோட காதலன் இல்லைன்னா காதலி தூய வெள்ளி வந்து அணியணுங்க. அது உங்களோட காதல் உறவை வந்து மேம்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணி நிமித்தமான புதிய வேலைகள் வந்து அதிகமாகுங்க. அதுக்காக நீங்கள் சோர்வடைய வேணாங்க. உங்களுடைய முயற்சிகளும் வந்து வெற்றி பெறுங்க. குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு மேம்படுங்க. வெளி வட்டாரங்களில் மதிப்பு உயருங்க. பழைய பிரச்சனைகள் குறையுங்க. வியாபாரம் இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் ஏற்படுங்க. கால்நடை வளர்ப்பு துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க.
இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்குங்க. கீர்த்தி நிறைந்த நாளுன்னு சொல்லலாங்க. இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறங்க. இன்றைய நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முயற்சிகள் பலிதமாகுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாள் இதுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய தினம் இதுங்க. சிம்மராசி அன்பர்களே, துறவி போன்ற ஒருவரோட ஆசீர்வாதத்தினால மன அமைதி கிடைக்குங்க. நீங்கள் நேரத்தையும் பணத்தையும் மதிக்க வேண்டுங்க. இல்லைனா நேரம் சிக்கல்கள் நிறைந்ததாக இருக்குங்க. மத இடம் செல்வது அல்லைனா உறவினர்கள் வீட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. தேவையற்ற சந்தேகம் உறவுகளை கெடுக்க உதவுதுங்க. உங்கள் காதலரையும் நீங்கள் சந்தேகிக்க கூடாதுங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அவங்களோட அமர்ந்து தீர்வு காண முயற்சிங்க. வாழ்க்கையில் திரைக்கு பின்னால் நிறைய செயல்படுவீங்க. நீங்கள் உணர்வதை விட அதிகமான மறைமுக செயல்பாடு இருக்குங்க. அடுத்த சில நாட்கள் நல்ல வாய்ப்புகள் தேடி வருங்க. இன்றைக்கி நீங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை குடும்ப உறுப்பினர்களோட உட்கார்ந்து பேசலாங்க. உங்கள் வார்த்தைகள் குடும்பத்தை தொந்தரவு செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு வார்த்தைகளையும் நிதானித்து பேசுங்க. இந்த விஷயங்கள் நிச்சயமாக சில பிரச்சனைகளை தீர்க்குங்க. தவறான கருத்து பரிமாற்றத்தினால இன்னைக்கு தொல்லைகள் ஏற்படலாங்க. ஆனால் ஒன்றாக அமர்ந்து பேசி அதை தீர்க்கலாங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை வலுப்படுத்த சாதுக்கள் இல்லைன்னா ஊனமுற்றவர்களுக்கு படுக்கும் பாய் அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அது மூலிமா உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையவும் ஆரம்பிக்குங்க. வியாபாரத்தில் அபிவிருத்தி செய்வீங்க. உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் எல்லாம் கைகூடுங்க. அரசு பணியாளர்களுக்கு மேன்மை ஏற்படுங்க. பெரியோர்களுக்கு ஆசீர்வாதம். எண்ணிய சில பணிகள் நினைத்தபடி நிறைவேறுங்க. பெருந்தன்மையான செயல்கள் மூலம் மதிப்பு அதிகரிக்குங்க. நன்மை நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறங்க. இன்றைய நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் குறையும் நாளிதுங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆசைகள் கிடைக்கும் நாளிதுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய தினம் இதுவாக கருதப்படுதுங்க.
கன்னிராசி அன்பர்களே, உங்கள் பரந்த மனது சகிப்புத்தன்மையை ஒரு நண்பர் சோதிக்க கூடுங்க. ஒவ்வொரு முடிவு எடுக்கும்போது உங்கள் நிலையை விட்டு கொடுக்காம இருங்க. நிச்சயமாக இருக்கவும் கவனம் செலுத்தணுங்க. நாள் முழுவதுமே நீங்கள் பணம் தொடர்பான பிரச்சனைகளில் போராடி கொண்டிருந்தாலும் மாலையில் நீங்கள் பணத்தை பெறலாங்க. நியாயமாக இருக்க முயற்சி செய்யுங்க. குறிப்பாக நீங்கள் நேசிக்கும் நபர்கள் உங்கள் மீது அக்கறை காட்டுறவங்க கிட்ட ரகசிய விவகாரங்கள் நற்பெயரை கெடுத்து விடுங்க. குழப்பங்களோ இல்லைன்னா அலுவலக பாலிசியோ எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் ஆளுமை செலுத்துவீங்க. இன்றைக்கி உங்கள் நிரம்பிய கால அட்டவணையில் இருந்து உங்களுக்காக நேரத்தை எடுக்கவும் முடியுங்க. ஆனால் சில அவசர உத்தியோகபூர்வ வேலைகள் காரணமாக உங்கள் திட்டங்கள் தோல்வியடையுங்க. திருமண வாழ்க்கையில் சில பின் விளைவுகள் இருக்க கூடுங்க. அதை இன்றைக்கி நீங்கள் சந்திப்பீங்க. இன்றைய நாள் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா தொழுநோயாளிகளுக்கு சில உதவிகள் செய்யுங்க. அவங்களுக்கு உணவு கொடுக்கறது இதெல்லாம் செய்கிறது மூலயமா உங்களுடைய காதல் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து போங்க. பணி நிமித்தமாக பயணங்கள் கைகூடுங்க. புனித தலங்களுக்கு சென்று வருவீங்க. நண்பர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் குறையுங்க. சமூக பணிகளில் செல்வாக்கு மேம்படுங்க. மனதில் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்குங்க. தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகுங்க. பெருமை நிறைந்த நாளுங்க. இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுத்து செயல்படுறது நல்லதுங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்கசப்புகள் குறையுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் ஏற்படும் நாளிதுங்க. துலாம் ராசி அன்பர்களே, வெளிப்படையான பயமற்ற கருத்துக்கள் உங்கள் நண்பரின் தற்பெருமையை காயப்படுத்துங்க. இன்று நீங்கள் உங்கள் சகோதர அல்லது சகோதரியின் உதவியினால் பயனடைய வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைக்கு உங்கள் செயல்பாட்டினால் உங்களோட வாழும் ஒருவர் அதிக எரிச்சலுக்கு ஆளாவாருங்க. உங்கள் காதல் பங்குதாரரை உங்கள் மனைவியாக மாற்ற விரும்பினால் நீங்கள் இன்று அவர்களோடு பேசலாங்க. இருப்பினும் பேசுவதற்கு முன் அவங்களின் உணர்வுகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேணுங்க. இன்னும் வேலை இல்லாதவர்கள் ஒரு நல்ல வேலை பெற இன்று அதிக உழைக்க வேணுங்க. கடினமாக உழைப்பதன் மூலம் மட்டுமே உங்களுக்கு சரியான முடிவு கிடைக்குங்க. சில சட்ட ஆலோசனைகள் பெறுவதற்கு ஒரு வழக்கறிஞரை சந்திக்க நல்ல நாளுங்க. உங்கள் மனத்துக்கினியவரான உங்கள் துணை ஒரு அற்புதமான சர்ப்ரைஸை உங்களுக்கு அளிப்பாருங்க. அது உங்களுக்கு மிகவும் மனசுக்கு இனிமையாக இருக்குங்க. எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதன் மூலம் உங்களுடைய வேலைகள் சீக்கிரம் முடியுங்க. அதே சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க சிறிது கால தாமதமும் ஏற்படுங்க. ஆடம்பர பேச்சுக்களை நம்பி முதலீடு செய்வதை தவிர்த்திடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேணுங்க. அரசு சார்ந்த செயல்களில் கவனத்தோடு செயல்படுங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு கருத்துக்களை வெளிப்படுத்துங்க. உத்தியோக பொறுப்புகளில் சோர்வு ஏற்பட்டு நீங்குங்க. கவனம் வேண்டிய நாள் இதுங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய செயல்கள் தாமதமே ஆகுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த செயல்கள் செஞ்சாலும் விழிப்புணர்வோடு செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சோர்வுகள் நீங்கும் தினம் இதுங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் அழகான தோற்றம் பிறரோட கவனத்தை ஈர்க்குங்க. சிலருக்கு பயணம் அலைச்சல் மிக்கதாகவும் மன அழுத்தம் ஏற்படுத்துவதாகவும் இருக்குங்க. ஆனால் பண அளவில் ஈடாக இருக்குங்க. நீங்கள் அக்கறை காட்டக்கூடியவரோட சரியான தகவல் பரிமாற்றம் இல்லாததுனால நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாவீங்க. உங்கள் டார்லிங்கோட மாறுபட்ட நடத்தையினால் நீங்கள் அப்செட் ஆவீங்க. உங்கள் தொழில்துறையில் மனம் வைப்பதை தவிர்த்திடுங்க. இல்லைன்னா நீங்கள் அவதூறு பெயரெல்லாம் எடுப்பீங்க. நீங்களும் ஒருவரோட சேர விரும்பினால் அலுவலகத்திற்கு தூரத்தை வைத்து அவங்களோட பேசுங்க. உங்கள் வீட்டுக்கு நெருக்கமான ஒருவர் இன்று உங்களோட நேரத்தை செலவிட சொல்வாங்க. ஆனால் அவங்களுக்காக உங்களுக்கு நேரம் இருக்காது. இதன் காரணமாக அவங்க மோசமாக உணருவாங்க. நீங்களும் மோசமாக இருப்பீங்க. இன்று உங்கள் துணையினால் இழப்பு ஏற்படலாங்க. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாப்பிட்ற உணவில் குங்குமப்பூவை பயன்படுத்துங்க. வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவும் சில சமயத்தில் கிடைக்குங்க. அது உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும். சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பாங்க. சுபகாரிய செயல்பாடுகளில் சாதகமாக முடியுங்க. தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்குங்க. மனதளவு தன்னம்பிக்கை ஏற்படுங்க. வெளியூர் பயணங்கள்னால நம்பிக்கை உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வணிகம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உயர்வு நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு மேம்படுங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகுங்க.
தனுசு ராசி அன்பர்களே, சமீப காலமாக வெளுப்பான உணர்வு தோன்றினால் இன்றைக்கு சரியான நடவடிக்கைகளும் சிந்தனைகளும் உங்களுக்கு தேவையான நிவாரணத்தை தருங்க. அதை நினைவில் வச்சுக்கோங்க. உங்களின் பெற்றோர்கள் ஆதரவளிப்பதனால நிதி பிரச்சனை தீர்ந்து விடுங்க. காதலுக்கு உரியவங்களோட வாக்குவாதங்களை ஏற்படுத்தும் பிரச்சனைகளை தவிர்க்கிறது நீங்கள் சிறந்தவர்கள். உங்கள் இதயத்தை ரொமான்ஸ் ஆக்கிரமிச்சிருக்குங்க. பகல் கனவு உங்களுக்கு பின்னடைவை தருங்க. மற்றவங்க உங்கள் வேலையை செய்வாங்கன்னு எதிர்பார்க்க வேண்டாங்க. குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யும் போது நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு நேரம் கொடுக்க மறந்து விடுறீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் உங்கள் நேரத்தை அதிகம் பயன்படுத்த முடியுங்க. இந்த நாள் உங்கள் திருமண வாழ்க்கையில் சிறந்த இனிமையான நாளாக அமையுங்க. இன்றைய பரிகாரம்: ஏழைக்கு சிவப்பு பருப்பு வழங்குவது நல்லதுங்க. வணிகத்தில் அது உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்க செய்யக்கூடியதாகவும் இருக்குதுங்க. ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையுங்க. நெருக்கமானவங்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. அரசு பணிகளில் ஆதாயம் ஏற்படுங்க. தன நெருக்கடிகள் குறையுங்க. மாறுபட்ட அணுகுமுறைகள்னால புதுமைகளை செயல்படுத்துவீங்க. உயர் அதிகாரிகள் மூலம் சில விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையுங்க. லாபம் நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளுங்க. பிரச்சனைகளை படிப்படியாக குறைவதை நீங்களே உணர்வீங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் ஏற்படுங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்க கிட்டேருந்து உதவிகள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. மகர ராசி அன்பர்களே, முன்கோபத்தினால சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுக்காக பணத்தை சேமிக்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணத்தை இன்னைக்கு முடிக்க முடியுங்க. இன்னைக்கு நீங்கள் சரியான முறையில் சேமிக்க முடியுங்க. அறிவு தாகத்துக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. உங்களோட வெளிப்படை இல்லாத வாழ்க்கை துணைவரை டென்ஷன் ஆக்குங்க. இன்றைக்கி புதிய பார்ட்னர்ஷிப்கள் நம்பிக்கையானதாக அமையலாங்க. உங்கள் வாழ்க்கையின் சந்தோஷங்கள் அனுபவிக்க நீங்கள் உங்கள் நண்பர்களோட நேரம் செலவிட வேணுங்க. நீங்கள் சமுதாயத்திலிருந்து விலகி இருந்தால் தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு உதவ யாருமே வரமாட்டாங்க. உங்கள் அலுவலக வேலை இன்றைக்கி உங்கள் துணையின் நடத்தையினால் பாதிப்படையுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய நாளில் பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் முன்னேற்றத்தை பற்றி சிந்திப்பீங்க. குழந்தைகளோட வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுங்க.
மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்குங்க. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுங்க. பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஆதாயம் உண்டாகுங்க. பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்குங்க. இலக்கியம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு ஏற்படுங்க. பரிவு வேண்டிய நாளுங்க. இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இன்றைய நட்சத்திரம் பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளுங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கனவுகள் நிறைவேறுங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய தினம் இதுங்க. கும்பராசி அன்பர்களே, சாத்தியமில்லாத தேவையற்ற சிந்தனைகளில் சக்தியை வீணடிக்காதீங்க. சரியான வழியில் அதை பயன்படுத்துங்க. இன்று நீங்கள் உங்கள் சகோதர அல்லது சகோதரியின் உதவியினால் பயனடைய வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் அறிவும் நகைச்சுவையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களை ஈர்க்குங்க. காதல் விவகாரத்தில் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படலாங்க. உங்கள் வேலையில் திறமையை அதிகரிக்க புதிய டெக்னிக்களை பயன்படுத்துங்க. உங்களை நெருக்கமாக கவனிப்பவர்களை உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறைகளில் ஆர்வம் கொள்வாங்க. இந்த ராசியின் வயதானவங்க இன்னைக்கு தங்கள் பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திக்க செல்லலாங்க. இன்று உங்கள் துணையோட ஆனந்தமாக காதல் செய்வீங்க. ஆனால் உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படக்கூடுங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையுங்க. பங்குதாரர்கள் ஆதரவாக இருப்பாங்க. எதிராக இருந்தவங்க விலகி செல்வாங்க. உறவுகள் மத்தியில் செல்வாக்கு மேம்படுங்க. புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணம் ஏற்படுங்க. நம்பிக்கை உரியவங்களின் ஆலோசனை புதிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு ஏற்படுங்க. விவேகம் வேண்டிய நாளுங்க. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் குறையுங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வாக்குகள் மேம்படுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றமான சூழ்நிலை ஏற்படுங்க. மீனராசி அன்பர்களே, உங்களோட விருப்பமான கனவு நிறைவேறும். ஆனால் அதிகமாக மகிழ்ச்சி சில பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. உற்சாகத்தை கட்டுப்படுத்துங்க. இன்னைக்கு உங்கள் வீட்டிலிருந்து மிக எச்சரிக்கையோடு போங்க. இல்லைன்னா உங்கள் விலை மதிப்பற்ற பொருட்கள் காணாமல் போகலாங்க. உங்கள் மனநிலை பாதிக்கப்படுங்க. ஒரு பார்ட்டிக்கு நீங்கள் திட்டமிட்டு இருந்தால் சிறந்த நண்பர்களை அழையுங்க. உங்களை உற்சாகப்படுத்த நிறைய பேர் வருவாங்க. ரொமான்டிக் சிந்தனைகள் கடந்த கால கனவுகளில் திளைக்க போகிறீங்க. ஒரு குழுவை ஒருங்கிணைந்து கூட்டமாக ஒரு லட்சியத்தை நோக்கி செயல்பட வைக்கும் வலுவான நிலையில் இருப்பீங்க. தொடர்பு கொள்ளும் திறனுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. தன்னையே அறியாமல் உங்கள் துணை செய்யும் ஒரு விஷயம் இன்னைக்கு உங்கள் நாளை மறக்க முடியாததாக மாற்றுங்க.
உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் மேம்படுங்க. பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையுங்க. இடமாற்றம் தொடர்பான எண்ணம் அதிகரிக்குங்க. தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் வேணுங்க. புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவீங்க. பத்திரம் சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படுங்க. செல்வாக்கு நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீர்வுகள் கிடைக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம் வேண்டுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மையான நாளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thanks for வாட்சிங்.